எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு என்றைக்குமே ஒத்து வர மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார். ஆனால் எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சம்மதிக்க வைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி விட வேண்டும் என்று 6 முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ச்சியாக அந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து வர்றாங்க. அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, இந்த 6 முன்னாள் அமைச்சர்களுக்கு மாற்றாக கட்சிக்குள்ளேயே 4 முன்னாள் அமைச்சர்களை வளர்த்து விடுறார். இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களாக வெளியில் காட்டிக்கொள்ளும் அளவிற்கான ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட வைக்கிறார். அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக இன்று மட்டுமல்ல என்றுமே உருவாகாது, மீண்டும் அதிமுக ஆட்சி கட்டில அமர வேண்டும் என்கின்ற எண்ணமும் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப தீர்க்கமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்ட அந்த முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர், அண்ணன் SP Velumani அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், அண்ணன் CV Shanmugam அவர்கள், அண்ணன் KP Anbazhagan அவர்கள், அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், அண்ணன் தங்கமணி அவர்கள், இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்க, கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கணும், தொண்டருடைய விருப்பம் அதுவாக தான் இருக்கு, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சோர்வடைஞ்சிட்டாங்க, தொடர் தோல்வியிலிருந்து அவங்கள மீட்டெடுத்து மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்தினால் மட்டுமே நம்ம வருங்காலத்தில் அரசியல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த நிலைமையை புரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்திற்கே சென்று இந்த 6 பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல உண்மை நிலவரத்தை எடுத்துரைச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது எல்லாத்தையும் முழுசாக கேட்ட பின்னாடி கூட ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு சம்மதம் தெரிவிக்கல. பார்த்துக்கலாம், நீங்கள் பார்க்குறத பாருங்க, நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் வந்து சரியாக பணியாற்ற வைங்க அப்படின்னு சொல்லி மட்டும் அனுப்பிச்சு விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த 6 முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன பதிலை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து வரல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதையும் கேட்டுட்டு அண்ணன் மீண்டும் திரும்பி வர்றோம், யோசித்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த 6 பேர் வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, இந்த 6 பேர்த்த வந்து முட்டுக்கட்டை போடணும், இந்த 6 பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க, அது நமக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கும், அதற்கு இவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒரு 4 பேர்த்த உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு RB Udhayakumar அவர்கள், ராஜன் செல்லப்பா அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் KP Munusamy அவர்கள், இது போன்ற இந்த 4 முன்னாள் அமைச்சர்களை இந்த 6 பேர்த்திற்கு ஆப்போசிட்டா திருப்பி இருக்கிறாரு. அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டும் கூட சொல்லலாம். இந்த ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் பேசிட்டு வந்த பின்பு தான் ஈரோடு திருப்பூருடைய அந்த ஆலோசனை கூட நடக்குது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் நடக்குது. அங்கே எடப்பாடி பழனிசாமியோட தூண்டுதலின் பேரில் அண்ணன் KA Sengottaiyan அவர்கள் திட்டமிட்டு அவமானப்படுத்தப்படுகிறார். அந்த கூட்டம் முடிவதற்கு முன்பாகவே அண்ணன் KA Sengottaiyan அவர்கள் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதே போல தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய அந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும் பொழுது அங்கே அண்ணன் SP Velumani அவர்கள் திட்டமிட்டு அவமானப்படுத்தப்படுகிறார். ஆக எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, தனக்கு தன்னுடைய கருத்திற்கு உட்பட்டு செயல்படக்கூடியவர்கள் தான் என் கூட பயணிக்க முடியும், என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத எந்த ஒரு நிர்வாகியும் நான் உடன் வைத்திருக்க மாட்டேன், அவங்கள கட்சியிலிருந்து வெளியேற்றி விடுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களையும் அண்ணன் SP Velumani அவர்களையும் திட்டமிட்டு அவமானப்படுத்துவதன் காரணமாக அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு அது வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விட்டது. ஆக அதனால் இந்த 4 பேர்த்த உருவாக்கி இந்த 6 பேர்த்தனுடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் ஒரு கீழ்மட்டமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இது தொடர்ச்சியாக நடைபெறுமேயானால் விரைவில் ஒரு பொதுக்குழுவானது கூடும். அந்த பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கிவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை எப்படி போனா அப்படின்னா வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலிலேயே வந்து வேட்பாளர் யாரும் நிற்க மாட்டாங்க, வார்டு கவுன்சிலர் நிற்கிறவங்க கூட நிற்க மாட்டாங்க. அப்போ கட்சி என்ன நிலைமைக்கு போகும்? அதால பாதாளத்துக்கு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை 2027 நம்ம எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? ஆட்சி அமைக்க முடியாது. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் ஒருங்கிணைந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்சுக்கிடுவோம். அவர் ஒத்து வரல அப்படின்னா அவரை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க திட்டமிட்டு பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. விரைவில் நல்ல முடிவு வந்து எடுக்கப்படும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்படும். ஒன்றிணைவோம், ஒருங்கிணைவோம், கழகத்தை மீட்போம். நன்றி, வணக்கம்.